பேசாலை பகுதியிலே புதிதாக ஏற்கனவே ஃபவுண்டேஷன் போடப்பட்ட நிர்மாண அந்த கட்டுமானங்கள் முடிவடைந்த அந்த காற்றாலைகள் தவிர்த்து இப்போது புதிதாக ஒரு புதிய நிறுவனத்தினூடாக அங்கே வந்தவர்கள் கேட்டபோது அது ஹேலிஸ் நிறுவனம் என்று சொல்லி அவர்கள் தங்களை அடையாளப்படுத்தியதாக சொல்லுகிறார்கள் மக்கள். ஆகவே அந்த புதிதாக போடப்படவிருக்கின்ற காற்றாலைகளுக்கான மண் பரிசோதனையினை முன்னெடுப்பதற்காக பலர் வந்து அந்த மண் பரிசோதனையினை முன்னெடுத்துக் கொண்டிருப்பதாகவும், இந்த மக்களுக்கு புதிதாக எந்த திட்டங்களையும் நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்று சொல்லி வாக்குறுதிகள் மேலும் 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 வழங்கப்படுகின்ற போதிலும் அத்தனை வாக்குறுதிகளும் பொய் வாக்குறுதிகளாகவே இன்று மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது. இதை கேட்க போனால் கைதுகள், அதே போல மிரட்டல்கள், கொலை மிரட்டல்கள், இப்படி பல்வேறுபட்ட நிலவரங்கள் தோற்றுவிக்கப்படுகிறது. ஆகவே நீதியாக மக்கள் இதை எதிர்க்கின்ற போதிலும் மக்களினுடைய எதிர்ப்பையும் மீறி தொடர்ந்தும் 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 புதிய காற்றாலை திட்டங்கள், புதிய கனிய மணல் அகழ்வு திட்டங்கள் இவற்றை இங்கே இந்த மன்னார் தீவிலே கொண்டு வருவதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மக்கள் தங்களுடைய ஒருமித்த குரலோடு இவை வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லுகின்ற போதிலும் இதை மக்களுக்கு திணிக்கின்ற பாரிய சதி முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பேசாலையிலே இதை எதிர்த்து மக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய குரலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சம்பவ இடத்துக்கு போலீசார் மற்றும் ஏனைய அதிகாரிகள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் இப்போது. எனவே இதுதான் இப்போது அங்கிருக்கின்ற நிலவரமாக இருக்கிறது.